அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறிய சிறிய திக்கர். அந்த திக்கரினால் நமக்கு மிகப்பெரிய அற்புதமே நடக்கும். அந்த ஒரு தலைப்பு தான் இன்ஷா allah இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நியூவாக யாராவது ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது என்னென்னா, ரொம்ப நாள் எதிர்பார்த்தது, குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா வியாபாரமாக இருக்கலாம், இப்படி சில நிறையா தொழில் நிறைய விஷயங்கள் நம்ம மக்களில் இருக்கும். இந்த சிறிய திக்குனால நமக்கு பெரிய பலன் கிடைச்சிருமா? கண்டிப்பாக ஒரு நீயத்தோடு நம்ம பண்ணணும் அப்படின்னா இன்ஷா allah அது நிறைவேறும். நம்ம என்ன துஆ கேட்டிருந்தாலும், என்ன ஏதாவது நம்ம கேட்குறோம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதாவது ஒரு உதவி, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த திக்கரை டெய்லி ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம 300 தடவை, சரிங்களா, 30 நாளில் ஒவ்வொரு நாளும் 300 தடவை நம்ம ஓதினோம் அப்படின்னா, அது எந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் மாதவிடாய் நிலையில் இருந்தாலும் நம்ம இந்த திக்கரை ஓதிக்கிட்டே இருக்கலாம். அது என்ன திக்கர் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அல் முஸ்தஆன். அல்லாஹு அல் முஸ்தஆன். இது உதவி தேடப்படக்கூடியவன் இதோடைய பொருளாக இருக்குது. இன்ஷா allah இந்த திக்கரை நம்ம 300 தடவை ஓதி நம்ம அல்லாட்ட கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில் நமக்கு அந்த பிரச்சனை சரியாயிடும், உதவியும் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருடைய அனுபவ உண்மை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.